அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம நண்பர் ஒரு நபருக்கு ரொம்ப அவசர தேவையின் காரணமாக அவருடைய இடத்தை விற்கக்கூடிய அந்த சூழ்நிலை. ஆனால் அந்த அவசர தேவைக்கு அந்த நேரத்தில் அந்த இடம் விலை போகலை. ஏன்னா சில மனிதர்கள் என்ன செய்வாங்க சொல்ல, பிற மனிதர்களுடைய அவசிய தேவையை பயன்படுத்தி ரொம்ப அடிமாட்டு விலைக்கு கேட்பாங்கள் அல்லவா? அதுபோன்று நான் அந்த சூழ்நிலை தான் அந்த இடத்துல ஏற்படுது. நண்பர் என்ன செய்கிறாரு, இந்த கரகத்தை எந்த நேரத்தில் நான் வாங்கி போட்டேனோ தெரியல, விலை கூட போக மாட்டேங்குன்னு சொல்லிட்டு தான் இடத்தையே சபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர் வந்துட்டார். இது சில சமயங்களில் நம்மளே நாமளே சபிக்கக்கூடியவர்களாக இருப்போம், நம்ம பிள்ளைகளை சபிக்கக்கூடியவர்களாக இருப்போம், நம்மளுடைய சொத்துக்களை வாகனங்களை கூட கூட சபிக்கக்கூடியவர்களாக இருப்போம். இது விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பத்ர் களத்துக்கு முன்பாக பத்னுவாதுங்கிற ஒரு இடத்துல போர்க்களத்திற்காண்டி நாங்கள் சென்று கொண்டிருந்தோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட. எங்கள்கிட்ட வாகன பற்றாக்குறை, அதனால் என்ன செஞ்சோன்னு சொன்னால் தண்ணீரை இறைக்கக்கூடிய ஒட்டகங்களை தான் போர்க்களத்துக்கு நாங்கள் கொண்டு சென்றோம். ஒட்டகங்கள் எங்கள்கிட்ட போதுமான அளவுக்குண்டான சூழ்நிலையில் இல்லை. ஒரு ஒட்டகம் அஞ்சு ஆறு ஏழு நபர்கள் முறை வைத்து நாங்கள் என்ன செய்வோம், அதில் சவாரி செய்து போகக்கூடிய அந்த சூழ்நிலை. அந்த மாதிரி நாங்கள் ஒரு ஒட்டகத்தில் பயணப்பட்டுக்கிட்டு இருந்தோம். முறை வைத்து ஒவ்வொரு நபர்களாக ஏறி ஏறி சவாரி செய்வோம். அந்த சூழ்நிலையில் அன்சாரி தோழர் ஒரு நபருக்கு அவருடைய முறை வருது. ஒட்டகம் கீழே படுக்குது. இவர் மேலே ஏறி உட்கார்ந்ததோட அந்த ஒட்டகம் பலகீனத்தின் காரணமாக எழுந்திருக்க மறுக்குது. உடனே ஷானுங்கிற அந்த ஒட்டகத்தை அத அதட்டக்கூடிய அந்த வார்த்தையை சொல்லி, உனக்கு என்ன கேடு வந்துச்சு, அல்லாஹ்வுடைய சாபம் உன் மீது உண்டாவதாக என சபிக்கிறார். அந்த நேரத்தில் விரக்தியில் அதை பேசுகிறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யாருப்பா ஒட்டகத்தை சபிச்சதுன்னு சொன்னால், நான் தான் யார் ரசூலுல்லாஹ் சொன்னக்கூடிய நேரத்தில் ஒட்டகத்தை சபித்தவரும் சபிக்கப்பட்ட ஒட்டகம் எங்களோட வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, உங்களில் யாரும் தன்னை தன்னையோ தன்னுடைய பிள்ளைகளையோ தன்னுடைய வாகனங்களையோ தங்களுடைய சொத்துகளையோ ஒரு காலம் சபிக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் சபிக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுடைய சபிப்பதை இறைவன் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே உங்களை யாரும் யாரையும் சபி சபிக்காதீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்னா நம்மள விரக்தியினுடைய நேரத்தில் சில சமயம் நம்மளே அறியாமல் சபிப்போம். அது இறைவனிடம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக விட்டால் அதனுடைய பாதிப்பு அது நமக்குத்தானே. யோசிப்போம்.